PANDIYANAGARAM மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
யூடியூப்
ஸோ நம்ம PANDIYANAGARAM மக்கள், நம்ம PANDIYANAGARAM ஆரம்ப காலத்துலேருந்து ராம்நாடு, சிவகங்கை, மதுரை, திருநெல்வேலி இந்த பக்கம் ஃபுல்லாமே வந்து PANDIYANAGARAM தான் சொல்லுவாங்க.
நீங்கள் தானே
அப்படிப்பட்ட PANDIYANAGARAM நம்ம அருப்புக்கோட்டையிலேருந்து சாயல்குடிக்கு வந்து 4 வே ரோடு வந்து இப்போ அமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
கீழே
ஸோ நம்ம மதுரையிலேருந்து ராமநாதபுரம் செல்வதற்கும், மதுரையிலேருந்து நம்ம அருப்புக்கோட்டை, சாயல்குடி, திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லாத்துக்குமே வந்து மேக்ஸிமம் வந்து 4 வே வந்துருச்சு. இப்போ அருப்புக்கோட்டையிலேருந்து சாயல்குடிக்கு வந்து ஒரு அருமையான ஒரு 4 வே போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பரமக்குடியில் இருந்து ராமநாதபுரம் வர ஒரு சிங்கிள் ரோடு தான் இருக்குது. பட்டு இப்போ வந்து 6 வழிச்சாலையாக வந்து மாறப்போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
எப்படி தெரியும்?
நம்ம அருப்புக்கோட்டையிலேருந்து இந்த சாயல்குடி ரோடு நேராக போய் கடலுக்கே போயிடுது. மேக்ஸிமம் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த 4 வே வந்து ஸ்டாப் ஆகிடுது. சாயல்குடி போனீங்கன்னா சாயல்குடியிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவிலே வந்து கடல் வந்துடும். ஸோ இப்படி நம்ம மதுரையிலேருந்து எங்கே போகணுன்னாலே இனி ஈஸியாக வந்து பயணம் பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம்.
பார்த்து போன்னு சொல்லுங்க டக்குன்னு.
ஸோ இதனாலே நம்ம வந்து சொகுசாக பயணம் பண்ணுறதுக்காக இயற்கையை வந்து நிறையா அழிச்சிக்கிட்டு இருக்கோம்னு கூட சொல்லலாம்.
இடத்த பார்த்தோமா
19 கோடி செலவில் இந்த 4 வே லேண்ட் வந்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
எல்லாருமே சொல்லிட்டாங்க.
ஆனால் வேலைகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நடந்துக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம்.
ஒருத்தர் கசஞ்சாங்க தான் பிரச்சனை.
ஸோ உங்களோட ஆதரவு என்றும் தேவை. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன்.
சரி, அப்போ எவ்வளோக்கு போகுது விற்றுட்டு ஷேர் பண்ணிக்கிறோன்ட்டாங்க.
நன்றி.
என்ன ஊருண்ணே எதுவும் போட்டிருக்கான்னு பாருங்க.
வேலையூர் பரளச்சி.
பரளச்சி தானா?
ம்.
போகலாமா நேராக? இப்படி கிடக்கு.
நம்ம போக வேண்டிய ஸ்பாட் அது.
நேராக தான் போகணும், ஒரே ரோடு தான், எங்கேயும் திரும்ப வேண்டியதில்லை.
ஏன் இப்படி வெட்டி போட்டிருக்காங்க? ரோடு அகலப்படுத்துறதுக்கா?
ரோடு அகலப்படுத்தாங்க. பாலம் வேலை நடைபெறுகிறது.
சின்ன வேலை
தேவை உள்ள ரோடை போட மாட்டாங்க. அங்கே குற்றாலத்து சைடு ஒரு போர்வை போட்டாலும் பிரயோஜனம் இருக்கும்.
ஓட்டணும்ல.
எங்கண்ணே ராஜாபாளையம் வர கூட போடலண்ணே, ஸ்ரீவில்லிபுத்தூர் வர தானே போட்டிருக்கான்.
போகிற மாதிரி. ஏ, அங்கே நல்லா அகலமாக தானே இருக்குது.
போச்சு பாரம்பரிய மரத்தை பூரா. அண்ணே அதுக்கப்புறம் தானே டஞ்சனே.
அதான் மரத்தை பூரா வெட்டிட்டோம்ல, அடுத்த சீசனுக்குள்ளே போடுவாங்க. போட்டு நீங்கன்னா குற்றாலத்தில் குளிக்க முடியுது.
வருங்கால சந்ததிகளுக்கெல்லாம் தெரியணும்லண்ணே.
இந்தா மரத்தை பூரா வெட்டி போட்டாங்க.
இந்த பாருங்க, புளிய மரம் இங்கிட்டு தான் ஜாஸ்தி ராமநாதபுரம் மாவட்டத்தில்.
எல்லா மரத்தையும் வெட்டியாச்சு.
அப்புறம் எப்படி நம்ம வேகமாக போகிறது கார்லாம்?
ஆனால் 10 அடி பின்னால் தள்ளி வையி. வள்ளத்தை பொக்லின் தானே, வள்ளத்தை நோண்டி அப்படியே மரத்தை இழு, அசால்ட்டாக வைக்கலாம்.
இதாக அதே வளருது.
ம்.
அதில் பார்த்தீங்களா வளர்ந்துருக்கு.
என் வீட்டில் வெட்டி விட்டு எத்தனை நாள் ஆச்சு?
சாதாரணமான ஆளாடா.
கேமரா வாங்கி வச்சு வெட்டியாக கிடக்கு, ஒரு இது வாங்க முடியல நம்மளால்.
8 நிமிஷம்தான்.
ம்.
8 நிமிஷம்தான்.
ம், இப்போ 4 நிமிஷம்டா, நீ 8 நிமிஷம்ன்ற.
5 கிலோமீட்ரு 8 நிமிஷம்.